السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ சிறார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இறைவனுக்காக செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. இரு உலகத்திலும் அல்லாஹ் நம்மை வெற்றியாளர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இதா குந்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வாய்தியாக்கும். இந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், நீங்கள் தொழுகை எழுந்தீர்கள் என்று சொன்னால், தொழ நாடிட்டா உங்களுடைய முகங்களை கழுகுங்கள், கரங்களை கழுகுங்கள், தலைக்கு மசகு செய்யுங்கள், காலை கழுகுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நம்ம ஒளி செய்கிறத பார்த்தா ரெண்டு கையை கரண்டை வரைக்கும் கழுவுறோம், வாயை கொப்பளிக்கிறோம், பல் விளக்குறோம், மூக்குக்கு நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறோம், முகத்தை கழுவுறோம், இரண்டு கையை கழுவுகிறோம், மசகு செய்கிறோம், பிடரிக்கு மசகு செய்கிறோம், அப்புறம் காலை கழுவுறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொலை நாடிட்டா உங்களுடைய முகங்களை கழுவுங்கள், கரங்களை கழுவுங்கள், மசகு செய்யுங்கள், காலை கழுவுங்கிறான். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இப்படி செஞ்சு காமிச்சாங்க அப்படின்னா நல்லா விளங்கிக்கணும். ஒரு மனிதன் ஒழு செய்ய வேண்டிய அந்த செயல்பாடுகளில் அல்லாஹ் சொன்னான்ல, முகத்தை கழுவுங்க, கரங்களை கழுவுங்க, மசகு செய்யுங்க, காலை கழுவுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபர்லு. மிச்சம் நம்ம செய்கிறோம்ல, இரண்டு கையை கழுவி, வாயை கொப்பளிச்சு, பல்லு விளக்கி, மூக்குக்கு தண்ணி செலுத்தி, இதெல்லாம் ஏன் நம்ம சுன்னத்தான காரியம், இதெல்லாமே சுன்னத்தான காரியம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, இப்னு அப்பாஸே தண்ணி எடுத்துகிட்டு வாங்களேன் அப்படின்னாங்க. நான் தண்ணி எடுத்துக்கொண்டு வச்சேன். சொன்னாங்க, எனக்கு பக்கத்தில் வா அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் எட்டி நின்றேன். ஸல்லல்லாஹு என் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நான் ஒழு செய்கிறத பாருப்பா அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, முதல்ல இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரைக்கும் கழுகினார்கள். வாயை 3 தடவை கொப்பளித்தார்கள், பல் துலக்கினார்கள், 3 தடவை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மூக்கை சுத்தம் செய்தார்கள். அதற்கு பிறகு முன்னெற்றியிலிருந்து தாடை கீழ்ப்பகுதி வரைக்கும், இந்த சோனையிலிருந்து அடுத்த சோனை வரைக்கும் முகத்தை கழுகினார்கள்.
மூன்று தடவை. அதற்கு பிறகு வலது கரத்தை முட்டு உட்பட மூன்று தடவை கழுவினார்கள். இடது கரத்தை முட்டு உட்பட மூன்று தடவை கழுவினார்கள். மசகு செய்தார்கள், பிடரிக்கு மசகு செய்தார்கள், காலை கழுகினார்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, பார்த்துக்கிட்டே ஒழுவ அப்படின்னு ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றார். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் ஒழு செஞ்சாங்க. எப்படி ஒழு செஞ்சாங்க அப்படின்னா, எல்லா செயல்பாடுகளையும் ஒரு ஒரு தடவை செஞ்சாங்க. கையை ஒரு தடவை கழுவுனாங்க, வாயை ஒரு தடவை கொப்பளிச்சாங்க, முகத்தை முழுதையும் ஒரு தடவை கழுவுனாங்க, இரண்டு கையும் ஒரு தடவை கழுவுனாங்க. இப்படி எல்லா காரியத்தையும் ஒரு தடவை செஞ்சுட்டு சொன்னாங்க, இதுதான் ஒது அப்படின்னாங்க. இன்னொரு நாள் என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு உறுப்பையும் இரண்டு இரண்டு தடவை கழுவினார்கள். கழுவிட்டு சொன்னாங்க, ஹாதா உதூஉல் அன்பியா மின் கபல், எனக்கு முன்னால் நபிமார்களுடைய ஒழு இப்படித்தான் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? ரெண்டு ரெண்டு தடவை கழுவுறது எனக்கு முன்னால் நபிமார்கள் இப்படி செஞ்சாங்க அப்படின்னாங்க. இன்னொரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க அப்படின்னா, எல்லா உறுப்புகளையும் மூன்று மூணு தடவை கழுவிட்டு சொன்னாங்க, சுன்னத்து உதுவி அப்படின்னா, இது என்னுடைய உது அப்படின்னாங்க. இப்போ நம்ம மூணு தடவை கழுவுறதெல்லாம் என்னது அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை கழுவுனாங்க அப்படிங்கிறதுனால நம்ம கழுவுறோம். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் சொன்னான்ல, முகத்தை கழுவுறாரு ஒரு ஆள், கையை முட்டுக்கள் உட்பட கழுகுறாரு, மசகு செய்கிறாரு, காலை கழுகுனாருன்னா ஒது கூடிரும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இந்த நாலு விஷயங்களில் ஏதாவது ஒன்றை செய்யவில்லை என்று சொன்னால் ஒதுவே கூடாது. விளங்குச்சிங்களா? இந்த நாலு செஞ்சிட்டாரு, மற்றதெல்லாம் விட்டுட்டாரு அப்படின்னா ஒது கூடிரும், ஆனால் பரிபூர்ணமான நன்மை கிடைக்காது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அதுபோல் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற ஒரு கட்டத்தில் நினைச்சாங்க அப்படின்னா, சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஸல்லல்லாஹு எப்படி ஒழுவை கற்றுக் கொடுத்தார்களோ அதுபோன்று ஒழு செய்து காமித்தார்கள். காமிச்சிட்டு சொன்னாங்க, யார் இந்த பரிபூர்ணமான ஒழுவை செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்தை தொழுகிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காமிக்கிறார். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, இந்த ஒது விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா, சாதாரண 5 வகுப்பு தொழுவுறாங்க பார்த்தீங்களா, ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் கற்றுக்குவாங்க. ஏன்னா பக்கத்து அக்கம் பக்கத்தில் பார்த்து கற்றுக்கிறாங்க. இந்த வார முசல்லி, இந்த வருஷ முசல்லி இருக்காங்கல்ல, பெருநாளைக்கு மட்டும் பள்ளி பக்கம் தலை வச்சு படுக்கிறவங்க, இவங்களை ஒழு செய்கிறத பார்த்தா அல்லாஹ் அக்பர், அவ்வளவு கன்றாவியா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, சில வாலிபர்கள் வர்றாங்க, சட்டை ஃபுல் கை சட்டை, அந்த மடைக்கு விட்டா இதுக்கு மேலே ஏறாது, எதுக்கு மேலே இந்த அரை கரண்டை கைக்கு மேலே ஏறாது. இதை அப்படியே வச்சுட்டு அது கையில் பிரேஸ்லெட் போட்டிருப்பார், போட்டுட்டு நினச்சிவார் அந்த அரைக்கை வரைக்கும் ஒரு செஞ்சுட்டு காலையும் கழுவ தெரியல, ஏன்னா ஃபேண்ட்டு கீழே வரைக்கும் போட்டிருக்காரா, தூக்கிட்டு கழுவுறதும் இல்லை, அப்படியே வந்துடுறார். சல்லா சொல்லுவாங்க, லா லா சலாத்த இல்லா பி ஒது, ஒது சரியா செய்யல அப்படின்னா தொழுவ கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா யார் பிஸ்மில்லா சொல்லாம ஒழு செய்கிறாங்களோ அவங்க ஒழுவே கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்க. ஆனா ஒது விஷயத்துல நம்ம உம்மத்து ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறார்கள் நினைக்கிற பொழுது ஒழு கூட செய்ய தெரியல அப்படின்னா இவர் எப்படி தொழுவாரு, இவர் எப்படி கணவன் மனைவியாக வாழ்ந்து குளிப்பு கடமை நிறைவேற்றுவாரு, இவர் எப்படி முஸ்லிமா மௌத்தா போவார்னு தெரியல. அதனால ஒழு செய்கிற விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, ஒதுவுனால் எவ்வளவு சிறப்பு கிடைக்குது அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மேராஜுக்கு போனாங்கல்ல, போகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு மேராஜுக்கு போகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு போறாங்க. சொர்க்கத்துக்கு போகும் பொழுது பிலால் ரலியல்லாஹுடைய நடையின் ஓசை கேட்கிறார். சொல்லுவோம்ல, எங்க இந்த வண்டி எங்க அத்தா வண்டி வருது, எங்க மாமா வண்டி வருதுன்னு சொல்லி பிள்ளைங்க கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஸல்லல்லாஹு சொர்க்கத்துக்கு போறாங்க. அங்க ஒரு நடை ஓசை கேட்கிறது. யார் நடை ஓசை என்று பார்க்கிற பொழுது அது பிலால் ரலியல்லாஹுடைய நடை ஓசை என்பதை விளங்கி கொண்டார்கள். அப்புறம் சொர்க்கத்துக்கு போறாங்க. உள்ள போன அழகான மாளிகை. அந்த மாளிகை யாருடைய மாளிகை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் போகும்போது கேட்குறாங்க, இது யாருடைய மாளிகை? இது உமர் ரலியல்லாஹுடைய மாளிகை அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் யோசிச்சு பார்க்குறாங்க. உமர் சரியான ரோஷக்காரராச்சே, அவர் மாளிகை நம்ம கேட்காம போயிட்டோம்னா ரோஷப்பட்டுருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செல்லதாலும் திரும்பிட்டாங்க. ஒரு ரசூலுல்லாஹ் பூமிக்கு வந்து கேட்டாங்க, பிலாலே, நான் சொர்க்கத்துக்கு போனேன், சொர்க்கத்தில் என்ன முந்தி சென்றீங்களே, என்ன இபாத் வணக்கம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலா பிலாலை பார்த்து கேட்பாங்க, பிலாலே உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க தர அப்படிம்பாங்க. நபி அப்படி ஒரு குஷி ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க இந்த உலகத்தை கேட்டாலும் மறு உலகத்தை கேட்டாலும் தரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்துருந்தான். பிலால் ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, பிலால் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாங்க. பிலால் வந்து சொன்னாங்க, யார சொல்லுதா, நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகும்போது சுகதாக்களுக்கு முன்னால சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா. நபி சொன்னாங்க, சுகதாக்கு முன்னால் நீ சொர்க்கம் போவப்பா அப்படின்னாங்க. இல்லை யார சொல்லலா, சித்திக்குங்களுக்கு முன்னால் சொர்க்கம் போகணும் அப்படின்னா. சித்திக்குனா ஒரு நபிக்கு ஒரு சித்திக் தான். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகத்தை கொடுத்தானோ, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்தானோ, இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சித்திக்கை கொடுத்தான். அந்த சித்திக்குங்களுக்கு முன்னால் சொர்க்கம் போகணும்னு ஆசைப்பட்டாங்க. நபி சொன்னாங்க, சித்திக்கு முன்னால் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு. பிலால் வந்து பார்த்தாங்க, நல்ல வாய்ப்பா இருக்க. உடனே சொன்னாங்க, யார் சொல்லுதா, உங்களுக்கு முன்னால் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னாங்க. நபி சொன்னாங்க, எனக்கு முன்னால் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னு. பிலால் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. யார் சொல்லுதா, நான் தவறாக ஆசித்து விட்டேன், சும்மா சோதிச்சு தான் பார்த்தேன், எனக்கு முன்னால் சொர்க்கம் போவீங்க நீங்கள் சொல்றீங்களே, எனக்கு அது வேண்டான்னு உடனே ரசூலுல்லாஹை பொறுத்தவரைக்கும் வாக்கு கொடுத்தாங்கன்னா மாறு செய்ய மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாளைக்கு சொர்க்கத்தில் முதல் முதலாக நான் தான் போவேன் ஒட்டகத்தின் மேலேறி. அப்பொழுது என் ஒட்டகத்தின் மூக்கணாம்பு கயிறை பிடித்து கொண்டு நீ உள்ளே செல்வாய், நான் நினைச்சுவேன் பின்னால் வருவேன் அப்படின்னாங்க. சொர்க்கத்துக்கு முதல்ல போறது யாரு தான்? முகமது ரசூலுல்லாஹ் தான். அந்த ஒட்டக ஓட்டி யாரு? பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படி ஒரு வாய்ப்பு பெற்றவங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, சொர்க்கத்துக்கு எனக்கு முன்னால போனீங்களே, அப்படி என்ன அமல் செஞ்சீங்க அப்படின்னு உடனே பிலால் ரலியல்லாஹு தயக்கத்தோடு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அப்படியெல்லாம் ஒரு பெரும் அமல் இல்லை யா ரசூலுல்லாஹ். இல்ல இல்ல, உன்கிட்ட ஏதோ ஒரு அமல் இருக்குது, அதனால தான் நான் சொர்க்கத்தில் உள்ளே நுழைகிற பொழுது சொர்க்கத்திற்குள் உங்கள் நடை ஓசை கேட்டேன் என்று சொன்ன பொழுது பிலால் ரலியல்லாஹு அடக்கத்தோடு சொல்றாங்க, எப்பொழுதெல்லாம் ஒழு முறிஞ்சிருமோ உடனே ஒழு செஞ்சிருவேன், ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காயத்து தொழுவேன் அப்படின்னு சொன்ன நபி சொன்னாங்க, இந்த சிறு வணக்கம் தான் அல்லாஹ்வின் பார்வையில் பெரும் வணக்கமாக பெரும் நன்மையை பெற்று தந்து நான் சொர்க்கத்திற்குள் செல்லுகிற பொழுது சொர்க்கத்தில் எனக்கு முன்னால் உன் நடை ஓசையை கேட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா ஒழுவின் சிறப்பு என்னன்னு விளங்குச்சிங்களா? அருமையான மக்களே, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமின் ஒழு செய்கிற பொழுது அவன் கரத்தை கழுகிறான் என்று சொன்னால் கரத்தால் செய்த பாவங்கள் எல்லாம் அப்பொழுதே அல்லாஹ் விழுத்தாட்டுகிறான். வாயை கொப்பளிக்கிறார் என்று சொன்னால் தீய வார்த்தை பேசியிருந்தால் அந்த பாவம் அப்படியே கழுகப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை கழுகிற பொழுதெல்லாம் அவர் செய்த பாவங்கள் எல்லாம் விழுத்தாட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தராங்க. ஒரு கட்டத்தில் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரும் தெரியுமில்ல, 4 இமாம்களில் முதன்மை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களுக்கு அல்லாஹ் என்ன ஆற்றலை கொடுத்துருந்தான் அப்படின்னா, ஒழு செய்கிற பொழுது யாராவது ஒழு செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க செஞ்ச பாவங்கள் அப்படி கழுவி விடுகிற பொழுது இவர் என்ன பாவம் செஞ்சாருன்னு அவங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு நீங்க நான் அபூ ஹனீஃபான்னு வச்சுங்களேன், நீங்க ஒழு செய்றீங்க வச்சுங்க, நம்ம யாரையாவது திட்டிருப்போமா, வாய் கூப்பிடணுன்னு இவர் என்னென்ன வார்த்தை பேசினாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். கையை கழுவுனா இவர் யார் அடிச்சாரு, யார் பொருள் திருடினாரு அப்படின்னு தெரியும். பார்த்தா என்ன ஆகி போச்சுன்னா, இப்படி ஒவ்வொரு தப்பும் செய்யறவரை பார்க்கும் பொழுது ஐயோ ஒரு நல்லவனா நினைச்சோம், இவ்வளோ மோசமானவனா இருக்கான்னு சொல்லி அவங்க மேல ஒரு தவறான எண்ணம் வந்த உடனே யார்கிட்டையுமே பேசக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்த பொழுது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்ட்ட கேட்டாங்களே, யா அல்லாஹ், எனக்கு இப்படி ஒரு ஆற்றலை கொடுத்துட்டியே, இந்த ஆற்றலை வச்சு பூமிகள்லாம் பகைக்கிற மாதிரி இருக்குதே, வெறுக்கிற மாதிரி இருக்குதே, இந்த ஆற்றல் எனக்கு வேண்டாம், எடுத்துவிடு என்று சொல்லி இறைவனிடத்தில் கேட்டார்கள். ஆற்றல் எடுக்கப்பட்டது என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு மனிதன் சரியாக எந்தெந்த உறுப்புகளை எப்படி கழுக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களோ அப்படி கழுகினால் அவர் பாவங்கள் எல்லாம் போக்கப்பட்டு பாவமற்றவராக இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒழு அந்த அளவுக்கு சிறந்தது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒது செய்கிறோம், மூணு மூணு நாள் செய்கிறோம். ஒவ்வொரு உறுப்புகளையும் எந்தெந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு காமிச்சிருக்கிறாங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு கற்றுத்தந்ததை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி செய்த செயல்களையும் அவர் செய்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தோழர்களோடு இடத்துக்கு போனாங்க. போன இடத்துல பார்த்தா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சட்டையை கழட்டினார்கள். ஒழு செய்கிற பொழுது ஒவ்வொரு உறுப்பும் கழுவினார்கள். கையை கழுகிற பொழுது அக்குள் உள்பட கழுகினார்கள். அப்போ பக்கத்தில் இருக்க தோழர்கள்லாம் அமைதியாக இருந்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்டாங்க, என்னப்பா நான் அக்குள் வரைக்கும் கழுவுகிறேனே, என்ன இப்படி கேட்கணும்ல, ரசூல்லா முட்டுக்கை உட்பட தானே கழுவ சொன்னாங்க, நான் அக்குள் வரைக்கும் கழுகுறேனே, ஏன் கழுகுறேன்னு கேளுங்க அப்படின்னு உடனே கூட இருந்த தோழர்லாம் சொல்லி கேட்டாங்க, ஏன் அப்படி கழுகுறீங்க அப்படின்னு உடனே, நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணப்பட்டு வந்தேன். ஒரு பயணத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒழு செய்கிற பொழுது சட்டையை கழட்டினார்கள், கையை கழுகிற பொழுது அக்குள் வரைக்கும் கழுகினார்கள், எனவே நானும் கழுகிறேன் என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த முஸ்தஹப்பான காரியம் நாம வீட்டில் ஒழு செஞ்சோம் அப்படின்னா சாதாரண சட்டையை கழட்டிட்டு அக்குள் வரைக்கும் கழுவணும்னு வச்சுங்களேன், அதில் நன்மை இருக்கிறது என்பதால் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மார்க்கம் சொன்னதை தாண்டி நபி விரும்பி செய்த செயலை தனக்குள் அடக்கிக் கொண்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களை, அப்படி பார்க்கிற பொழுது ஒது அந்த அளவுக்கு சிறந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒது எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அனசை பார்த்து சொன்னார்கள், யா புனைய அஸ்பிகுல் ஒதுவ, நீங்கள் ஒதுவை சரியான முறையில் நீங்கள் செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அப்படி நீங்கள் செய்கிற பொழுது உங்களுக்கு ஆயுள் நீளமாக்கப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒழுவை சரியா செஞ்சா நீண்ட ஆயுள் கிடைக்குதான். நம்ம நீண்ட ஆயுளுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு டெய்லி ஆப்பிள் திங்கான்னு ஆசைப்படுறோம், பாதாம் திங்கா நல்லா உடம்புக்கு ஹெல்த் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எல்லாம் விட ஒழுவை சரியான முறையில் செய்தார் என்று சொன்னால் அவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது என்பதை இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தராங்க. லண்டன்ல ஒரு புற்றுநோயுடைய ஆராய்ச்சியாளர் ஒரு ஆள் என்ன செய்யறார், வந்துட்டு இருக்கிறார். ஒரு மசூதியில் பார்த்தா ஒரு பாகிஸ்தானி ஒழு செய்கிறார். அந்த ஒழு செய்கிறதை இவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒழு செய்கிற பொழுது பிடரைக்கும் நரம்பு பிடரைக்கும் அவர் மசூதி செய்கிறார். ஒழுவெல்லாம் முடிச்சிட்டு அவர் கேட்கிறாரு, இது என்னங்க செஞ்சீங்க அப்படின்னா, நாங்கள் தொழுகணும்னா எங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் கற்றுத் தந்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது அந்த இங்கிலாந்தினுடைய புற்றுநோய் ஆசிரியர் சொன்னாராம், நீங்கள் முஸ்லிம்களுக்கு பிடரில் புற்றுநோய் வருவதில் என்ன காரணம்னா அவர்கள் கழுத்தை கழுகிறார்கள். மற்றவர்கள்லாம் குளிக்கும் போது ஒரு தடவை கழுவுறாங்க. ஆனால் முஸ்லிம்கள் 5 நேரம் கழுவுவதால் அவர்களுக்கு கழுத்தில் புற்றுநோய் வருவதில்லை என்பதை என் ரிசர்ச்சில் கண்டுபிடித்தேன் என்று சொல்லி இலங்கையினுடைய மருத்துவர் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நமக்கு பார்த்தா ஒழுவுன்னு சாதாரணமாக தெரியுது. அந்த ஒழுவுல நாம் ஆரோக்கியமாக வாழக்கூடிய அனைத்து மருந்தும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, யார் இரவில் படுக்கிற பொழுது ஒழுவோடு படுத்து அவர் அப்படியே மரணித்து விட்டார், மரணிக்கிற பொழுது கலிமா சொல்லி மௌத்தாகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது என்பது மட்டுமல்ல, அவருக்காக மலக்குமார்கள் பாவமன்னிப்புக்காக துவா செய்கிறார்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒழுவை செய்கிற பொழுது பேணிக்கையாக கவனித்து செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று சொல்வார்கள். தொழுகையின் திறவுகோல் ஒது என்று சொல்வார்கள். நாம உதாரணம் சொல்ல போறான்டா, ஒரு வீடு கட்ட போறோம், பேசிக் என்ன செய்யணும், நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாதான் 1 + 1 1 + 2 அப்படிங்கிறத அந்த பேசிக் வச்சு தான் முடிவு பண்ண முடியும். பேசிக் சரியில்லைன்னா நம்ம வீடு கட்டினாலும் புரோஜனம் இல்லை. அந்த மாதிரி நாம் ஒழுவை சரியாக செய்தால்தான் அடுத்தடுத்து செய்யக்கூடிய வணக்கங்கள் உயிரோட்டம் இருக்கும், அல்லாஹ்வால் கபூல் செய்யப்படும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் ஒழுவை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, யார் ஒழு செய்து முடித்த பிறகு இரண்டாம் கலிமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கிற கலிமாவை ஓதிவிட்டு அல்லாஹும் ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக்க சாலிஹீன் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் 8 வாசல் உண்டு, எந்த வாசல் வழியாகவும் சொர்க்கம் செல்லலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அப்படின்னா நாம இதெல்லாம் ஒழு செஞ்சு முடிச்ச உடனே அந்த கையில மிச்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நாக்கில் வைக்கும். நோம்புடைய காலத்தில் இல்லை, நோம்பு அல்லாத காலத்தில். நோம்புடைய காலத்தில் குடிச்சிட்டோம்னா நோம்பு கூடாம போயிடும். நோம்பு அல்லாத காலங்கள் அந்த கையில் வரக்கூடிய மீத தண்ணீரை குடிக்கிற பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய நோய்க்கு அருமருந்து என்றார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு செயல்பாடும் மனிதன் இந்த உலகத்தில் சிறந்து வாழ வேண்டும், ஆகிரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி முடித்து விடுகிறேன். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் முஸ்லிம்கள் அடக்கப்பட்ட கபர்ஸ்தானுக்கு போகிறார்கள். போன பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் இன்னா இன்ஷா அல்லாஹ் லாஹிகூன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செஞ்சாங்க. என்னன்னா, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும், நாங்களும் பின்னால் வந்து சந்திக்க இருக்கிறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு அருமை தோழர்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய சகோதரரை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ், நாங்கள் தானே உங்கள் சகோதரர்கள் என்று சொன்ன பொழுது நபி சொன்னாங்க, நீங்கள் அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள். அப்ப யார் உங்களுடைய சகோதரர் என்று கேட்ட பொழுது, எனக்கு பின்னால் வரக்கூடிய உம்மத்துமார்கள் தான் என் சகோதரர்கள் அப்படின்னு சொன்ன பொழுது சல்லல்லாஹு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமை அவர்களை சந்திக்கிற பொழுது நீங்கள் உங்கள் சகோதரன் என்று நீங்கள் எப்படி கண்டுகொள்வீர்கள் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னாங்க, ஒழு செய்கிறவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில அவர்கள் ஒழு செஞ்ச இடமெல்லாம் ஹூருல் முஹஜ்ஜிலீன் என்று சொல்லக்கூடிய அந்த உடம்பெல்லாம் ஒளியால் நிரப்பப்பட்டிருப்பார்கள், ஆபரணங்கள் அணியப்பட்டிருப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு இவர்கள் தான் என் சகோதரன் என்று நான் விளங்கிக் கொள்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்படின்னா நம்மளை ரசூலுல்லாஹ் நாளைக்கு மறுமையில் சிரமம் இல்லாம பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? ஒழுவை சரியா செஞ்சா நம்முடைய உடம்பெல்லாம் அங்கே ஜொலிக்கும், ஒளியால் அது விளங்கி கொண்டிருக்கும். அதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு பரவசம் அடைவார்கள் என்று சொன்னால், அந்த பரவசம் அடைய வைக்கக்கூடிய ஒதுவை சரியான முறையில் செய்ய வேண்டும். செய்தால் இந்த உலகத்திலும் சுகாதாரமான நல்ல நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகிறார்கள். மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். இறைவனும் இறை தூதரும் எதை வாக்களித்தார்களோ அதை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும்.